ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 25. தூய்மையற்ற உலகம் இது என்பது எப்போது நிரூபணமாகிறது? தூய்மையற்ற எங்களை வந்து தூய்மையாக்குங்கள் என்று நாம் அழைக்கும் போது. எதை எந்த சாதுவோ சந்நியாசியோ தனது சீடர்களுக்கு கற்றுத்தர முடியாது. ஈஸ்வரன் மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் கற்பிப்பார் என்பதை. சத்தியுகத்தில் எது நடப்பது இல்லை, எது இருக்கிறது? பக்தி நடப்பது இல்லை, ஞானத்தின் பலன் இருக்கிறது. இப்போது எதை நாம் நினைவு செய்ய வேண்டும்? தன்னுடைய வீட்டையும் புதிய வீட்டையும். கிருஷ்ணரின் தாய் தந்தை எவ்வாறு பிறந்தார்கள் என கூற முடியாது. யோக பலத்தின் மூலம். தர்ம ஸ்தாபனையாளர்களுக்கும் ராஜ யோகிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தர்ம ஸ்தாபகர்கள் வருவதற்கும் போவதற்கும் எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. ராஜ யோகிகள் சூரிய வம்சத்திற்கு வருவதற்கு போவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். கீழானவை அனைத்தும் அழியும் போதுதான் கிருஷ்ணரின் பிறப்பு நடக்கிறது. சரியா தவறா? சரி.
Tak.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நினைவு யாத்திரையில் உழைக்காமல் எதுவும் கிடைக்காது. முன்னேறினால் வைகுண்டம், கீழே விழுந்தால் அதல பாதாளம் என்று பாடப்பட்டுள்ளது. நன்றி. ஓம் சாந்தி.